ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
பிஜேபியின் அடாவடித்தனத்தை,
பிஜேபியின் அடாவடித்தனத்தை
எதிர்த்து நடக்கும் ஆர்ப்பாட்டம்.
எதிர்த்து நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்.
மோடி அரசின் அத்துமீறலை,
மோடி அரசின் அத்துமீறலை,
மோடி அரசின் அத்துமீறலை
மோடி அரசின் அத்துமீறலை
நாம் ஒருபோதும் அனுமதியோம்.
நாம் ஒருபோதும் அனுமதியோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மோடி அரசின் அராஜகத்தை,
மோடி அரசை அராஜகத்தை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
விளையாடாதே, விளையாடாதே,
விளையாடாதே, விளையாடாதே.
தமிழர் உணர்வுடன் விளையாடாதே,
தமிழர் உணர்வுடன் விளையாடாதே,
தமிழர் உணர்வுடன் விளையாடாதே.
தமிழர் உணர்வுடன் விளையாடாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத்திய அமைச்சரின் ஆணவ போக்கை,
மத்திய அரசின் ஆணவ போக்கை,
மத்திய அமைச்சரின் ஆணவ பேச்சை,
மத்திய அமைச்சர் ஆணவ போக்கை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மீறாதே, மீறாதே,
மீறாதே, மீறாதே.
நேரு அளித்த வாக்குறுதியை,
நேரு அளித்த வாக்குறுதியை,
நேரு அளித்த வாக்குறுதியை,
நேரு அளித்த வாக்குறுதியை
மத்திய அரசே மீறாதே,
மத்திய அரசே மீறாதே,
மோடி அரசே மீறாதே,
மோடி அரசே மீறாதே.
மத்திய அரசே, மோடி அரசே,
மத்திய அரசே, மோடி அரசே.
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
இந்தி மொழியை எங்கள் மீது,
இந்தி மொழியை எங்கள் மீது,
இந்தி மொழியை எங்கள் மீது, மோடி அரசே திணிக்காதே,
இந்தி மொழியை எங்கள் மீது மோடி அரசே திணிக்காதே,
மோடி அரசே திணிக்காதே,
மோடி அரசே திணிக்காதே.
மத்திய அரசே, மோடி அரசே,
மத்திய அரசே, மோடி அரசே.
அரசின் கொள்கைகளை,
அரசின் கொள்கைகளை
என் மக்கள் மீது திணிக்காதே,
என் மக்கள் மீது திணிக்காதே, என் மக்கள் மீது திணிக்காதே.
என் மக்கள் மீது திணிக்காதே. வாபஸ் பெறு, வாபஸ் பெறு,
வாபஸ் பெறு, வாபஸ் பெறு.
மொழி திணிப்பை வாபஸ் பெறு,
மொழி திணிப்பை வாபஸ் பெறு,
மொழி திணிப்பை வாபஸ் பெறு,
மொழி திணிப்பை வாபஸ் பெறு.
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
புதிய கல்வி கொள்கையை,
புதிய கல்வி கொள்கையை,
புதிய கல்வி கொள்கையை, எம் மாணவர்கள் மீது திணிக்காதே,
புதிய கல்வி கொள்கையை எங்கள் மாணவர் மீது திணிக்காதே,
எம் மாணவர்கள் மீது திணிக்காதே.
எங்கள் மாணவர்கள் மீது திணிக்காதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழர் இனத்தை கொச்சைப்படுத்தும்,
தமிழர் இனத்தை கொச்சைப்படுத்தும்,
தமிழர் இனத்தை கொச்சைப்படுத்தும்
தமிழர் இனத்தை கொச்சைப்படுத்தும்
கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை,
கல்வி அமைச்சரை கண்டிக்கின்றோம்.
கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை
கல்வி அமைச்சரை கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
விடுத்திடு, விடுவித்திடு,
விடுத்திடு, விடுத்திடு,
விடுவித்திடு, விடுவித்திடு.
விடுவித்திடு, விடுவித்திடு.
கல்விக்கான நிதி ஒதுக்கீட்டை,
கல்விக்கான நிதி ஒதுக்கீட்டை,
கல்விக்கான நிதி ஒதுக்கீட்டை
கல்விக்கான நிதி ஒதுக்கீட்டை
உடனடியாக விடுவித்திடு, மோடி அரசை விடுவித்திடு,
உடனடியாக விடுவித்திடு. மோடி அரசே விடுவித்திடு.
மோடி அரசே, மோசடி அரசே,
மோடி அரசே மோசடி அரசே,
உங்க பணத்தை கேட்கல,
பணத்தை கேட்கல,
உங்க பணத்தை கேட்கல, உங்க அப்பா பணத்தை கேட்கல, உங்க அப்பா பணத்தை கேட்கல, உங்கள் பணத்தை கேட்கிறோம்.
உங்க பணத்தை கேட்கல, உங்க அப்பா பணத்தை கேட்கல, உங்க அப்பா பணத்தை கேட்கல, எங்க பணத்தை கேட்கிறோம்,
நாங்க எங்க பணத்தை கேட்கிறோம், எங்கள் பங்கை கேட்கிறோம், தமிழ்நாட்டின் பங்கை கேட்கிறோம்.
நாங்க எங்க பணத்தை கேட்கிறோம், எங்க பங்கை கேட்கிறோம், தமிழ்நாட்டின் பங்கை கேட்கிறோம்.
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
மத்திய அரசு, மோடி அரசு,
மத்திய அரசு, மோடி அரசு,
தமிழர்களை இழிவுபடுத்தும்,
தமிழர்களை இழிவுபடுத்தும்,
தமிழர்களை இழிவுபடுத்தும்
தமிழர்களை இழிவுபடுத்தும்
ஆணவ போக்கை கைவிடு,
ஆணவ போக்கை கைவிடு, ஆணவ போக்கை கைவிடு.
ஆணவ போக்கை கைவிடு. பொறுப்பதில்லை, பொறுப்பதில்லை,
பொறுப்பதில்லை, பொறுப்பதில்லை,
இனி பொறுப்பதில்லை, பொறுப்பதில்லை.
இனி பொறுப்பதில்லை, பொறுப்பதில்லை.
தாய் தமிழை அவதூறு செய்யும்,
தாய் தமிழை அவதூறு செய்யும்,
எங்கள் தாய் தமிழை அவதூறு செய்யும்
எங்கள் தாய் தமிழை அவதூறு செய்யும் மோடி அரசை பொறுப்பதில்லை,
மோடி அரசை பொறுப்பதில்லை, மோடி அரசை பொறுப்பதில்லை.
மோடி அரசை பொறுப்பதில்லை.
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோ, அனுமதியோ.
மோடி அரசின் அடாவடித்தனத்தை,
மோடி அரசின் அடாவடித்தனத்தை,
மோடி அரசின் அடாவடித்தனத்தை நாம் ஒருபோதும் அனுமதியோம்.
மோடி அரசின் அடாவடித்தனத்தை நாம் ஒருபோதும் அனுமதியோம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
பிஜேபியின் சதிகளை,
பிஜேபியின் சதிகளை,
பிஜேபியின் சதிகளை நாம் ஒன்று சேர்ந்து முறியடிப்போம்.
பிஜேபியின் சதிகளை நாம் ஒன்று சேர்ந்து முறியடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
தமிழர் விரோத மோடி ஆட்சியை, தமிழர் விரோத மோடி ஆட்சியை நாம் ஒன்று சேர்ந்து விரட்டி அடிப்போம்.
தமிழக விரோத மோடி ஆட்சி, தமிழக விரோத மோடி ஆட்சி சேர்ந்து விரட்டி அடிப்போம்.
காத்திடுவோம், காத்திடுவோம்,
காத்திடுவோம், காத்திடுவோம்.
தேசத்தின் ஒற்றுமையை, நம் தேசத்தின் ஒற்றுமையை நாம் ஒன்று சேர்ந்து காத்திடுவோம்.
தேசத்தின் ஒற்றுமையை, நம் தேசத்தின் ஒற்றுமையை நாம் ஒன்று சேர்ந்து காத்திடுவோம்.
படைத்திடுவோம், படைத்திடுவோம்.
படைத்திடுவோம், படைத்திடுவோம்.
தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலே,
தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலே,
தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலே
தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலே
புதிய இந்தியாவை படைத்திடுவோம்.
புதிய இந்தியாவை
புதிய இந்தியாவை படைத்திடுவோம்.
புதிய இந்தியாவை பெற்றிடுவோம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
காங்கிரஸ் கட்சி வாழ்கவே.
காங்கிரஸ் கட்சி வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
நாம் இந்த போராட்டம் வெல்கவே.
நமது போராட்டம் வெல்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தலைவர் கார்கே ஜி வாழ்கவே.
தலைவர் கார்கே ஜி வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
அன்னை சோனியா காந்தி வாழ்கவே.
அன்னை சோனியா காந்தி வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
நம் தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே.
நம் தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்கவே.
தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்கவே.
தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்கவே.
தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்கவே.
வாழ்க தமிழகம், வெல்க இந்தியா.
வாழ்க தமிழகம்.
நன்றி.
பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னு சொல்லினா ஆசிரியர்கிட்டயோ தலைமை ஆசிரியர்கிட்ட தான் இருக்கு. அத அவங்கள கண்காணிக்கிற பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னா அமைச்சகத்துக்கு. ஆக உயர் பதவியில, கல்வித்துறையில உயர் பதவியில இருக்கக்கூடிய ஒரு நபர் சாதாரண நபர் அல்ல, பொறுப்பு மிக்கவர், நாட்டை ஆளக்கூடியவர், ஆளுகின்ற குழுவில் உள்ளவர். ஒரு மந்திரி இத்தகைய அநாகரிக செயலை செய்திருப்பார் என்று சொன்னால் இதற்கு சான்று அவர்களுடைய அரசு எந்த விதமான மெத்தனமான அரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதை உறுதி செய்கிறது. ஒவ்வொரு செயலும் அப்படிதான். தமிழ்நாட்டில இருந்து அவங்களுக்கு அதிகமா பணம் வேணும், வரி வசூலிக்கிறது எல்லாமே அவங்களுக்கு நியாயமான முறையில கொடுக்கணும். ஆனா தமிழகம் முறையா செய்துட்டு இருக்கிறாங்க. மத்தியில் ஆளுகின்ற பாசிச பாஜக அரசு ஓரவஞ்சனை செய்யும் விதமா தமிழகத்துக்கு முழு புறக்கணிப்பு செய்யறாங்க. குழந்தைங்க படிக்கிற விஷயத்திலேயே நீங்க இப்படி பாராபட்சம் பாக்குறீங்கன்னா உங்களுடைய லட்சணம் மோசி எல்லாருக்குமே தெரியுது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கல்வியையும் சுகாதாரத்தையும் இரு கண்களாக போற்றுகின்ற வகையிலே நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். இந்த இரு கண்களில் ஒன்றான கல்வியை மேம்படுத்துகின்ற வகையில் கொடுக்கப்பட வேண்டிய நிதியை கட்டுப்படுத்துகின்ற செயல் பாஜக அரசு செய்து வருகிறது. அதிலையும் குறிப்பா தமிழகத்தின் மீதுதான் உங்களுடைய மோகம் பரிசாற்றப்படுகிறது. எவ்வளவு ஒரு கேவலமான செயல். நீங்க 40 பேரை எங்களுடைய பிரதிநிதியை சொல்லல, இமையாக்கா சொன்னது போல ஒட்டுமொத்த 8 கோடி மக்களை அவமானப்படுத்துகின்ற வகையில நீங்க சொல்லியிருக்கிறீங்க. தமிழ் கலாச்சாரம் என்பது சாதாரண ஒன்றா?
இத்தனை 100 ஆண்டு காலம் தமிழ் என்பது உலகத்திலேயே முதன்மையான மொழி என்று போற்றப்படுகிறது. அத்தகைய முதன்மையான மொழியை இழிவுபடுத்துகின்ற வகையிலே தமிழ்நாட்டிலிருந்து சென்றிருக்கின்ற பிரதிநிதியை நீங்கள் அவமானப்படுத்துகிறீர்கள் என்றால் ஒட்டுமொத்த தமிழகத்தையே நீங்கள் அவமானப்படுத்தியிருக்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். எத்தகைய கலாச்சாரம் கொண்டது தமிழகம், எத்தகைய பாரம்பரியம் கொண்டது தமிழகம், எத்தனையோ பேருக்கு சொல்லிக் கொடுத்த இனம் நம்மளுடைய தமிழினம். அப்படிப்பட்ட தமிழகத்தை வஞ்சிக்கின்ற வகையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இந்த பாசிச பாஜக அரசு. குறிப்பாக இந்த கேடு கெட்ட மோசமான தகுதியற்ற ஒரு மந்திரி யாருன்னா இந்த தன்வந்தர், இந்த பேர் என்ன பேர் கூட வரமாட்டேங்குது, தர்மேந்திர பிரதான். தேவையில்லைங்க, இந்த மாதிரி அநீதி சொல்றவங்க பேரு எங்களுக்கு தேவையில்லை. தமிழகத்துல எத்தனையோ சாதனை படிச்சவங்க இருக்கிறாங்க. நீங்க போற்றலனால பரவாயில்ல, எங்களை பாராட்டலனால பரவாயில்ல, ஆனா இழிவுபடுத்தி பேசுவதற்கு உங்களுக்கு துளி அளவும் உரிமை இல்லை என்பதுதான் எங்களை ஆணித்தரமாக கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் உணர்வை பரிசாற்றுகின்ற வகையிலே இதோ தமிழக காங்கிரஸ் கமிட்டி இன்று தமிழக மக்களுக்காக குரல் கொடுப்பதற்காக ஒரே நாளில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இங்கே கண்டன குரல் எழுப்பி வருகிறோம். இத்தகைய கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அருமை தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு வடசென்னை மேற்கு மாவட்டத்திற்கு வாய்ப்பளித்தமைக்காக நன்றி கூறி, இத்தகைய கண்டனத்தை மீண்டும் செய்வீர்களானால் எங்களுடைய போராட்டம் இன்னும் வலிமையாக தொடரும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். அடுத்தபடியாக
வான்வெளியிலே உலக அளவில் பறக்கின்ற விமானங்கள் இந்தியா மீது பறக்கிறது. அந்த இந்தியா மீது பறக்கும் பொழுது ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அந்த குழந்தைக்கு இந்தியாவின் குடியுரிமை பெறுவதற்கு உரிமை இருக்கிறது என்று உலக நாடுகள் சட்டம் சொல்லுகின்றன. ஆனால் மோடி என்ன சொல்லுகிறார்? 100 ஆண்டுகளுக்கு மேல் இஸ்லாமியர்கள் இங்கு இருந்தாலும் அவர்கள் அந்நியர்கள் என்று சொல்லுகிறார். பாஜக அமைச்சர்கள் அவர் முன்மொழிந்ததை வழிமொழிகிறார்கள். RSS சொல்லவே வேண்டாம், எங்கெல்லாம் வலிமையாக இருக்கிறார்களோ அங்க தாக்குதலை நடத்துவார்கள். RSS BJP வலிமையான இருக்கும் இடத்தில் அப்பாவிகள் மீது தாக்குதலை நடத்துகிறார்களே, தமிழ்நாட்டில் நீங்கள் வலிமையானவர்களா? ஒருபுறம் சிந்தித்து பாருங்கள், தமிழ்நாட்டில் நீங்கள் வலிமையானவர்களா? வலிமையான இயக்கங்கள் இந்தியா கூட்டணி இருக்கின்ற கட்சிகள் எப்போதாவது ஒரு முறையாவது வன்முறையில் ஈடுபட்டு இருப்பார்களா?
இந்திய ஜனநாயகத்திற்கு எதிராக பேசியிருப்பார்களா? இதுதான் உங்களுக்கும் எங்களுக்கும் உள்ள வித்தியாசம். இதைதான் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி சொல்லுகிறார், நாங்கள் அனைவரும் இந்துக்களாக இருந்தாலும் இந்துத்துவாவை புறக்கணிப்போம். இந்து என்பது வேறு, இந்துத்துவா என்பது வேறு. இந்துக்களுக்கு எதிரான கட்சி பாஜக, இந்துக்களை புறக்கணிக்கின்ற கட்சி பாஜக, இந்துக்களை தவறான வழியில பயன்படுத்த துடிக்கிறது RSS. இந்த இயக்கம் தான் இன்று நாடை துண்டாடி கொண்டிருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடுதான் முதலில் நீட்டில் கையை வைத்தார்கள். நீட் இவர்கள் கொண்டு வந்துவிட்டு இது காங்கிரஸ் கொண்டு வந்தது என்று பழியை போட முயற்சி செய்தார்கள். அதை நாங்கள் சட்டப்பேரவையிலும் அனைத்து கட்சி கூட்டத்திலும் முறியடித்தோம். நீட்டு வந்ததற்கும் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. அது ஒரு அட்டானமஸ் பாடி. எய்ம்ஸ் கொண்டு வந்ததை இவர்கள் Indian National Council of Medical அவர்கள் ஒரு அட்டானமஸ் பாடி. உச்ச நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு வந்தது? சங்கல்ப் என்ற இயக்கத்தை உச்ச நீதிமன்றத்தை அணுக வைத்தவர்கள் யார்? சங்கல்ப் இயக்கம் யாருடையது? எந்த ஊரில் அது தோன்றியது? பின்புலமாக இருப்பவர்கள் யார்? அவர்கள்தான் மனுதாரர். மனுதாரர் சங்கல்ப் இயக்கம், எதிர் மனுதாரர் மோடியுடைய அரசாங்கம். இரண்டு பேரும் சேர்ந்து உச்ச நீதிமன்றத்தில் விட்டு கொடுத்து நீட்டை கொண்டு வந்தார்கள். காங்கிரஸ் பேரியக்கம் இருக்கும் பொழுது எப்பொழுது நீட் வந்தது? அனுமதிக்கவே இல்லை. உச்ச நீதிமன்றத்தில் தடையாணை வழங்கப்பட்டது. அதற்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் இருக்கும் பொழுதும் நான் இருக்கும் வரை நீட்டை தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வந்தவுடன் நீட்டு தமிழ்நாட்டிற்கு வந்தது. ஜிஎஸ்டியில கையொப்பமிட மாட்டேன் என்று ஜெயலலிதா சொன்னார்கள். ஜிஎஸ்டியில கையொப்பமிட்டது யார்? உதய் மின் திட்டம். உதய் மின் திட்டம் வந்தால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மின்சார வாரியத்தின் உரிமையெல்லாம் ஒன்றிய அரசு எடுத்துக்கொள்ளும். உதய் மின் திட்டத்தில் கையொப்பிட மாட்டேன் என்று ஜெயலலிதா சொன்னார். யார் அதில் கையெழுத்திட்டது? இப்பொழுது மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ள வேண்டும், PMST திட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது இரண்டையும் ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய 2300 கோடியை தருவோம் என்று அடம்பிடித்தால் அதைத்தான் மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லுகிறார். 2000 கோடி இல்லை, 10,000 கோடி கொடுத்தாலும் தமிழ்நாட்டின் உரிமையை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று. இதுதான் பிரச்சனை. மிரட்டுகிறார்கள், மிரட்டி பார்க்கிறார்கள். ஒரு பக்கம் அமலாக்கத்துறை, இன்னொரு பக்கம் ஒன்றியத்தில் இருக்கின்ற மத்திய குற்ற புலனாய்வுத்துறை CBI, இன்னொரு பக்கம் ஒன்றிய வருவாய்த்துறை இன்கம் டாக்ஸ், அதற்கு அப்பாற்பட்டு தேர்தல் ஆணையம். இதையெல்லாம் கையில் வைத்துக் கொண்டு எல்லா மாநில கட்சியும் முடக்குவோம், மிரட்டுவோம் என்றால் தமிழ்நாட்டில் இது பலிக்காது. தமிழ்நாட்டில் உங்களுடைய வேடதாரிகளுடைய வேஷங்கள் எல்லாம் எடுபடாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில தான் தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் நாகரிகமற்றவர்கள் என்று பேசிய தர்மேந்திர பிரதானை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த தேசத்தின் குரலாக, இந்த தேசத்தின் முகமாக இருக்கின்ற தலைவர் ராகுல் காந்தி இருக்கும் வரை RSS BJPயும் இந்த மக்களை ஏமாற்ற முடியாது. அங்கே ஒரு குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அந்த குரல் தான் பாஜகவுடைய கொட்டத்தை அடக்கப் போகின்ற குரல் என்பதை பாஜக தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தர்மேந்திர பிரதான் அவர்களே, நீங்கள் சொன்னதை திரும்ப பெற்றால் போதாது, நீங்கள் நிபந்தனையற்ற மன்னிப்பு தமிழ்நாட்டு மக்களிடம் கேட்க வேண்டும். நீங்கள் எப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வருகிறீர்களோ அப்பொழுதெல்லாம் காங்கிரஸ் பேரியக்கம் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை உங்களுக்கு எதிராக நடத்தும் நடத்தும் என்று சொல்லி ஒரு 10 மணி நேர இடைவெளியில் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த எங்களுடைய ஆற்றல் மிகு மாவட்ட தலைவர், மாமன்ற உறுப்பினர் திரு டில்லி பாபு அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.